Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் kanava meen thokku எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் இது கூடவே 10 சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கணும். பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டாச்சு. இது கூடவே 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே 1/2 கிலோ kanava மீனை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. மீன்லேருந்தே தண்ணி விடும், அதுவே நமக்கு போதும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சிடலாம். நடுவில் 2-3 தடவை கலந்து விடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் கறி மசாலா, கரம் மசாலா நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நம்ம தொக்கு பதத்துக்கு வர அளவுக்கு இது வேக வச்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, இதுவே போதும். நீங்கள் கறி மசாலாவுக்கு பதில் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து வந்தாச்சுங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ணினா கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவி விட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.